உலகம் முழுக்க பதிமூன்று என்ற எண் ஒரு சாப எண் மாதிரி பார்க்கப்படுகிறது. பல ஹோட்டல்கள்ல கூட பதிமூன்றாவது மாடி இருக்காது. பன்னிரண்டுக்கு அடுத்தது டைரக்டா பதினான்கு என்று போயிருக்கும். ஆனா பல்கேரியா நாட்டில் ஒரு தொலைபேசி எண் கூட மர்மம் சூழ்ந்த சாப எண் மாதிரி பயமுறுத்தியிருக்கு. இந்த எண்ணை யாருடைய கையில போனாலும் அவர்கள் உயிரை இழந்து விடுவாங்க. முதல் கேஷுவல்டி மொபிட்டல் நிறுவனத்தின் சிஇஓ விளாடிமிர் கிராஸ்னர். அவருக்கு திடீரென்று கேன்சர் வந்து நாற்பத்தெட்டு வயசுலேயே உயிரிழந்தார். அவருக்கு கேன்சர் வந்ததுக்கான காரணமே கிடைக்கல. சிலர் ரேடியேஷன் தியோரி சொன்னாலும் எந்த சாட்சியும் இல்லை. மர்மம் அப்படியே தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இரண்டாவது கான்ஸ்டன்டீன் திமிட்ரோவ், அந்த நாட்டின் பிரபல மாயா டான், ஐநூறு மில்லியன் யூரோ மதிப்பிலான போதைப்பொருள் வியாபாரி. அந்த எண் வாங்கி சில மாதங்களுக்குள்ள இருநூறு மூன்றில் எதிரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவருடைய பாக்கெட்டில அந்த நம்பர் இருந்தாது. மூன்றாவது அவன் சகோதரர் கான்ஸ்டன்டின் டிஸ்லியவ். அவரும் அந்த எண் பயன்படுத்தத் தொடங்கிய சில நாட்களிலேயே ஒரு இந்திய உணவகத்துக்கு வெளியே சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரும் கள்ள சந்தையில் போதைப் பொருள் வியாபாரத்திலேயே இருந்தார். மூன்று பேரும் ஒரே நம்பரை வைத்திருந்ததால் அந்த எண் யாரை தொட்டாலும் மரணம் தவிர்க்க முடியாதது போல தோன்றியது. அதுக்கப்புறம் மொபிட்டல் நிறுவனம் அந்த எண்ணை யாருக்கும் கொடுக்கவே மாட்டோம் என்று முடிவு செய்து எப்போதும் பயன்படுத்த முடியாத மாதிரி பிளாக் பண்ணிட்டாங்க. அந்த எண் இன்னும் இன்று வரை யாரிடமும் இல்லை. இந்த எண் உண்மையிலேயே சாபமா அல்லது மூணும் சம்பவமும் சும்மா எதர்ச்சியா நடந்ததா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான மர்மமான வீடியோ உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும்.